தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, வழிநடத்த எங்களோடு தங்கி இருக்கிறவரே நன்றி அப்பா. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை பாதுகாக்கிறவரே நன்றி. பராமரிக்கிறவரே நன்றி. ஆசீர்வாதத்தில் நிரப்புகிறவரே நன்றி. எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆய்ந்து அறிந்திருக்கிறவரே நன்றி. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடரச் செய்கிறவரே நன்றி. பேரிரக்கம், பேரன்பு, பேராற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருக்கிறதே நன்றி. அப்பா, அன்பின் பிரசன்னத்திலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்ற செய்கிறீரே நன்றி. வல்லமையில் எங்கள் வாழ்வை நிலைத்திருக்க செய்கிறீரே நன்றி. ஆசீர்வாதமும் அன்பும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே எல்லா விதத்திலும் வெளிப்படுகிறதே நன்றி. பகல் முழுவதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறச் செய்தீரே அப்பா. இரவை ஆசிர்வதி, இரவை வழி நடத்துங்க, இரவை பாதுகாருங்க, இரவை நன்மைத்தனங்களால் நிரப்புங்க. இரவு ஆற்றலாய் மாறட்டும், இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை பாதுகாருங்க. இரவு முழுவதும் எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியுங்க. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க. அப்பா, இரவிலே உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை நாங்கள் உணர்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. உம்முடைய ஆற்றலும் இரக்கமும் இந்த இரவிலே எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம் எங்களை இந்த இரவிலே சூழ்ந்திருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.